கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவன் தன்னோடு பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாக்கோபு பெத்தேல் என்று பெயரிட்டான். Jacob called the place where God had talked with him Bethel. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பெத்தேல் தேவன் பேசின இடத்தை குறித்து ஒரு சில நிமிடங்கள் நாம் வேதத்திலிருந்து நாம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான், அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது. He called that place Bethel, though the city used to be called Luz. Bethel என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம். நேற்று தினத்திற்கு முந்தினத்திலே நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற வார்த்தைகளை குறித்து தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்தோம். இன்றைக்கு அந்த இடத்திற்கு அவன் வைக்கக்கூடியதான பெயர் பெத்தேல் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பெத்தேல் என்று சொன்னால் தேவனுடைய வீடு, பெத்தேல் என்று சொன்னால் அது வானத்தினுடைய வாசல், பெத்தேல் என்று சொன்னால் அப்பத்தினுடைய இருப்பிடம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த பெத்தேலின் அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? அதாவது தேவன் உங்களோடு கூட பேசின இடம் உங்களுக்கு இருக்கிறதா? தேவன் உங்களை சந்தித்த இடம் என்று இருக்கிறதா? குடும்பத்திற்கு பயந்து, தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து, எதிர்காலங்களை குறித்து பல கேள்வியோடு கூட அவன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பெயெர்செபா வனாந்திரத்திலிருந்து ஆரானுக்கு நேராய் போகக்கூடிய இடத்தின் வனாந்திரத்திலே இரவு சென்று போனபடியினால், சூரியன் அஸ்தமித்தபடினால் ஒரு கல்லை வைத்து படுக்கிறான். அந்த இடத்துல தான் கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார், கர்த்தர் அவனை சந்திக்கிறார். அந்த சந்தித்த இடத்திற்கு தான் யாக்கோபு பெயர் வைக்கிறான் பெத்தேல் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட பேசக்கூடியதான அனுபவம், தேவனுடைய சத்தத்தை நம்முடைய காதுகள் கேட்கக்கூடிய அனுபவம் இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தரை நன்றியோடு துதிப்போம், ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். அல்லாவிட்டால் அப்படிப்பட்ட பெத்தேல் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிர்பார்ப்போம். யாக்கோபு தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு இரண்டு பரிவாரங்களோடு கூட வரும்பொழுது தன்னுடைய குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறான். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், நாம் எழுந்து போவோம் வாருங்கள், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
Then come, let us go up to Bethel, where I will build an altar to God, who answered me in the day of my distress and who has been with me wherever I have gone. கர்த்தர் என்னோடு கூட இருந்தபடியினால் என்னுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளி செய்தார். என் மன்றாட்டை கேட்டார் என்று சொல்லி அந்த பெத்தேலுக்கு போவோம் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும், நம்மோடு கூட பேச வேண்டும். நிச்சயம் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அமரும் பொழுதெல்லாம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறவராய் நம்மோடு கூட பேசுகிறவராகத்தான் ஆண்டவர் இருக்கிறார். சங்கீதம் ஐம்பது பதினைந்து சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். And call upon me in the day of trouble, I will deliver you and you will honor me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூப்பிடும் பொழுதெல்லாம் அது எந்த நேரம், நம்முடைய ஆபத்தான நேரங்களிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதற்கு நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்கிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். Then they cried out to the Lord in their trouble, and he delivered them from the distress. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். Yet the Lord longs to be gracious to you. He rises to show you compassion, for the Lord is a God of justice. Blessed are all who wait for him. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து கூட சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். He'll call upon me and I will answer him. I'll be with him in trouble. I'll deliver him and honor him. சங்கீதம் நூற்றி பதினாறு ஒன்று ரெண்டு சொல்கிறது, கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். அவர் தமது செவி எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன். I love the Lord, for he heard my voice. He heard my cry for mercy. Because he turned his ear to me, I will call on him as long as I live. ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம், நான் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேனோ, கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பதற்கு நல்லவராக இருக்கிறார்.
நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்று சொல்கிறது, நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன். I'll give you thanks for you answer me. You have become my salvation. ஆம் பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலும் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை, இந்த பெத்தேலின் அனுபவம், ஆண்டவர் உங்களை சந்திக்கக்கூடிய இடம், ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தரக்கூடிய இடம், தரிசனங்களை பார்க்கக்கூடிய இடம். இல்லாவிட்டால் அப்படிப்பட்ட பெத்தேலின் அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி இல்லாவிட்டால் அவ்விதமான அனுபவத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வருவதற்கும், தேவன் சந்திக்கிற இடத்திற்கு நீங்கள் அமர்வதும், தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு உங்களுடைய காதுகள் ஆயத்தமாகவும், உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய நாட்களாகவும் இந்த நாட்கள் மாற தேவ சமூகத்தில் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, யாக்கோபுக்கு ஒரு பெத்தேலின் அனுபவம் இருந்தது. தேவன் சந்தித்த இடம், தேவனை பார்த்த இடம், தரிசனத்தை கண்ட இடம், தேவனுடைய சத்தத்தை கேட்ட இடம். அவ்விதமான அனுபவத்தினாலே பெத்தேல் என்று பெயரிடுகிறார். நாங்களும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். தரிசனத்திற்காய், சொப்பனத்திற்காய், வெளிப்பாடுகளுக்காய் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, இன்னும் அப்படிப்பட்ட சத்தத்தை கேட்க எங்களுடைய காதுகளை விருத்த சேதனம் பண்ணுவீராக. பரலோக வெளிப்பாடுகள், தரிசனங்களை காணும்படியாய், ஹல்லேலூயா, கர்த்தர் எங்களுடைய கண்களை பரிசுத்தமாக்கி தூய்மையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீண்ட நாட்களாய் காத்திருக்கிறோம், நீண்ட நாட்களாய் ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள், பதில் பெற்றுக்கொள்ள முடியாதபடி காணப்படுகிற சகல தடைகள் எங்களுடைய வாழ்க்கையில் விலகி தேவனிடத்தில் பதிலை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் தனித்தனியாய் ஆசீர்வதித்து அவருடைய ஜெபங்களுக்கு பதிலை கொடுப்பீராக. தேவனுடைய சந்திப்பீராக. ஹல்லேலூயா. தரிசனங்கள், வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுப்பீராக. பெத்தேலின் அனுபவங்கள் ஆண்டவர் இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து செய்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.